கீழே வைக்காதம்மா.
என்னம்மா?
10 சொன்னா கூட இருக்கு.
கத்திரிக்காய் செஞ்சேன்.
சரி இருக்கட்டும். எக் பவுச்சு. இது வந்து எக் பவுச்சாமா.
இது வந்து காலிஃப்ளவர் கொஜ்ஜு.
இது காலிஃப்ளவர் கொஜ்ஜி.
இது வந்து கத்திரிக்காய் எல்லாம் போட்டு ஒரு மாதிரி, அது என்ன பேருன்னு தெரியல எனக்கு.
பேர் தெரியல இதுக்கு பேர். வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன சாப்பிட போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சப்பாத்தி ப்ளஸ்ஸு நம்ம தயிர் கத்திரிக்காய், கத்திரிக்காய் தயிர், தயிர் கத்திரிக்காய் எது வேணாலும் சொல்லலாம். இதோட பேர் வந்து சொல்லலைங்க. நாங்கள் ஒரு ஷார்ட்ஸில் பார்த்தோம், அதே மாதிரி வச்சுட்டோம். நல்லா இருந்துச்சு, அது மாதிரி வச்சுட்டோம். அப்புறம் வந்து நம்ம பூ காலிஃப்ளவர் வச்சு கிரேவி, அது என்னமோ கொஜ்ஜி என்னமோ சொன்னா நீ அது. அப்புறம் வந்து இது வந்து எக் பவுச்சாமா, எக் பவுச் பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ஒன்று பண்ணணும்னு பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, இன்றைக்கி சோறு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி பண்ண சொல்லிட்டேன். ஓகே, சாப்பிட்லாமா? பார்க்கவே நல்லா இருக்குது. முதல்ல அந்த பேர் தெரியாத சாப்பிட்ருவோம். நம்மளாக ஒரு பேர் வச்சுருக்கோம், தயிர் கத்திரிக்காய்ன்னு. பார்த்துங்க, சூப்பராக இருக்குது. புளிப்பாக காரமாக நல்லாயிருக்கும். இதுவும் நல்லாயிருக்கும். நான் மொத்தம் 11 சப்பாத்தி 10 சப்பாத்தின்னு சொல்லிட்டு
ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன்.
ஏன்னா முட்டையை வச்சு முட்டைக்கு மேலே ஆம்லேட் பிடிச்சிருக்க.
போச்சு. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கு.
டேஸ்ட்டில் ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை. முட்டையும் அவிச்ச முட்டையும் ஆம்லேட்டும் சேர்த்து சாப்பிட்ட மாதிரி இருக்குது. அதில் காரம் ஏதாவது தூவி இருக்கியா?
அதை தூங்கிருக்கேனே, பச்சை மிளகா போட்டிருக்கேனே, அதுதான் தூவல எதுவும்.
அது ஆம்லேட்டில் போடுறது தானே.
காரம் நிறைய சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப தான் பேசுறேன்.
மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா காரமாக பெப்பர்லாம் போட்டு.
இருக்கிற காரமும் போதும். அப்படி.
சப்பாத்தி எப்படி இருக்கு? சாஃப்டா இருக்கா?
ம். புளிப்பு தயிர் கத்தரிக்காய்.
நம்மளே வச்சு பண்ணிட்ட பேர் இருக்கு.
இது என்னதுடா பாம்பு மாதிரி இருக்கு. கத்தரிக்காய் உடஞ்சிருச்சு.
தோசைலாம் நல்லா 15 நாளும் திங்கிற, சப்பாத்தி தின்ன முடியலன்ற.
தோசை நல்லா மொறுமொறுன்னு இருக்கே. இது வாய் வைக்கல.
ம்.
என்னோட டவல் அங்கே இருக்குடா. வடிவேலு காமெடியில் கூட உடம்பு சரியில்லை, அதனால் 20 இட்லி 30 இட்லிக்கு மேலே இறங்க மாட்டேங்குதுன்னு ஒரு காமெடி வரும். அந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியே இல்லைங்க, கோல்டு வேறு.
உடம்பு.
அதனால் 10 சப்பாத்தியோடு நிப்பாட்டிக்கிறேன். அப்பா அதில் மிளகா கடிச்சிட்டேன் போல.
அதுல நான் மிளகாலாம் போடல.
நீ என்னடா மிளகா போட்டேன்னு அது நான் அதில் தான்டா சொன்னேன்.
எக் பவுச்சில் தின்னுருப்பேன்.
பா டவல் எடுக்க மறந்துட்டேன்டா, டவல் எடுத்து குடுறா. கை வலிக்குதா?
ம்.
சேர்ல தானே உட்காந்துருக்க, அதுக்கு கை வலிக்குது.
ஆ.
டெய்லி நம்ம அப்படியே ஒரே மாதிரியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அதான் கொஞ்சம் மூவிங் ஆங்கிலேயே எடுத்துருவோம் இன்றைக்கி.
மென்று சாப்பிட்றதுக்கு எவ்வளோ லேட் ஆகுதுல்ல?
சப்பாத்தினா அப்படிதான்.
சாப்பிடுவியா?
ம் ம்
அதை மட்டும் சாப்பிடுவியா?
தோசைன்னா லேட் ஆகுது. மடிச்சு நாலாக மடிச்சு உள்ளே போயிட்டு வாய்ப்பில்லை.
அப்படியே பாதி பாதி பிச்சு சாப்பிடு. இந்த 3 சப்பாத்தி தான் இருக்கு.
3.5.
ஒரு நிமிஷத்துக்கு ஒரு சப்பாத்தி.
ஒரு நிமிஷம் ஆகுதா ஒரு சப்பாத்திக்கு? ம்
நான் சொல்லிடுவேன். ஆ, உருளை சேவலை பண்ண வைக்கிறதுல உருட்டிட்டு போற.
உருட்டிட்டா?
ஆ,
ம் புரியல.
கங்கா பிரார்த்தனை பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிட்டு போறீ சப்பாத்தியில உருட்டி உருட்டி எடுக்கிறியே.
ம் நீ இது மாதிரி சொல்கிறியா?
ம்.
நினச்சா சாப்பிடலாமா?
முடியும் நாளைக்கு சாப்பிடலாம். சப்பாத்தி சூப்பராக செஞ்சுருக்கேன், சாப்பிட்றதுக்கு என்ன நல்லா இல்லைனா கூட பரவாயில்ல.
எனக்கு உடம்பு சரியில்லை இல்லையா?
உடம்பு சரியில்லைன்ட்டு 8 சப்பாத்தி தின்ட்டு 9 சப்பாத்தி தின்ட்டு உட்காந்துருக்காரு பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க. அப்புறம் உடம்பு சரியில்லை, நான் தான் பார்க்கணும்.
சாப்பிட்ற ஒன்று தானே.
டேஸ்ட் நல்லா இருக்கு, அதனால விட முடியல. நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
வாய் தான் வலிக்குது. அது சாப்பிட சாப்பிட காரமாக இருக்குது. ஏதோ ஒன்று இதுவாக இதுவான்னு தெரியல.
அதுதான் இருக்கு, இது காரம் இல்லை, அதுதான்.
கத்திரிக்காவா? ஆனால் ரொம்ப நேரம் தெரியல, இப்போ தான் தெரியுது. ஒரு சாப்பிட்டு முடிச்சிட்டேன்ப்பா.
11 நிமிஷம் ஆயிடுச்சுங்க.
11 சப்பாத்தி 11 நிமிஷமா?
ஒரு நிமிஷத்துக்கு ஒரு சப்பாத்தியா இருக்கும்.
ஸோ அன்றைக்கி வந்து சப்பாத்தி நல்லா இருந்துச்சு. அதுக்கு வந்து இது என்னது, காலிஃப்ளவர் கிரேவி, அதுதான் கொஞ்சம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அது வந்து காலிஃப்ளவர்
தக்காளி தயிர் கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் புளிப்பாக அது நல்லாயிருக்கு.
புளி புளிப்பா காரமா.
இருந்தாலும் இதை விட இது நல்லாயிருக்கு. இன்றைக்கி இதுதான் மெயினாக வச்சதுக்கு கத்திரிக்காய்.
அவருக்கே தெரியாது நான் வச்சது இது.
காலிஃப்ளவர். அவர் இது மட்டும் தான் செய்ய சொன்னாங்க. இது ஆக்சுவலாக செஞ்சது.
ஆமாம், காலிஃப்ளவர் வந்து வச்சது எனக்கு தெரியாது. அது வந்து ரெண்டாவது சைட் டிஷ்ஷாக நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடும்போது எனக்கே தெரியும். ஓகே, இன்றைக்கி நல்லா இருந்துச்சு சப்பாத்தி. என்னால் முடிஞ்சது ஒரு 11 சப்பாத்தி. இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. 10 தான் லிமிட், என்னோடய லிமிட்டு. அதான் ஒரு சப்பாத்தி எக்ஸ்ட்ராவே வச்சுட்டாங்க, 10ன்னு சொல்லிட்டு 11 வச்சுட்டாங்க. அது வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.